அடுத்த தலைமுறைக்கு செல்கின்ற ஒரு கலாச்சாரத்தை நாங்கள் செய்ய தவறிய காரணத்தினாலே, குறிப்பாக ஃபார்வர்ட் பிளாக் கட்சி இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நடத்தாத காரணத்தினாலே பல தியாகங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது. இன்று அருமை சகோதரர் ஜெகதீசன் அவர்கள் இரங்கல் கூட்டம் நடத்தி பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னது ஒரு புதிய மரபை காட்டுகிறது. காரணம், அம்மா பிள்ளை அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர் நாமெல்லாம் போற்றி வளர்ந்த தலைவர், மக்களின் செல்ல பிள்ளையாக இருந்த வணக்கத்துக்குரிய வல்லரசுடைய உடன்பிறந்த சகோதரியாய், அன்புக்குரிய சின்னப்பாண்டியத்தினுடைய மனைவியாய், அன்புக்குரிய தம்பி தங்கப்பாண்டியனுடைய தாயாராய், அன்பு சகோதரர் இளையரசனுடைய தாயாராய், பிரபாவதி ஜெயாவுடைய தாயாராக மட்டுமல்லாது அருமைக்குரிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தொண்டர்களுக்கு ஆல மரம் போல் அடைக்கலம் கொடுத்ததாக பதிவு செய்தார் அன்புக்குரிய ஜெகதீசன் அவர்கள். எனக்கு தெரிந்த வரையில் என் தந்தையார் முதல் கொண்டு நான் முதல் கொண்டு தீவிர ஃபார்வர்ட் பிளாக் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்ற முறையில் அவர்கள் வல்லரசுக்கு நல்ல சகோதரியாக இருந்திருப்பார்கள். ஆனால் வல்லரசு அவரை நிம்மதியாக விட்டு சென்றிருப்பார்களா? இல்லை. துயரத்தையும் துன்பத்தையும் தான் கொடுத்திருப்பார்கள் அம்மா பிள்ளைக்கு. அதே போல தங்கப்பாண்டியும் இளையரசு போன்றவர்கள் பிள்ளைகளாக பிறந்து அவரை நிம்மதியாக வைத்திருப்பார்களா? இல்லை. காரணம், அவர்களும் துயரத்தையும் துன்பத்தையும் தான் கொடுத்திருப்பார்கள். இது ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய குடும்பத்திற்கு ஏற்படுகின்ற ஒரு நிலை. இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை பொறுத்தவரையில் மாபெரும் தலைவர்களை ஏற்றுக்கொண்ட இயக்கம், நேதாஜி தேவர், மூக்கையா தேவர், வல்லரசு போன்ற எண்ணற்ற தியாகத்தை தவிர எதையும் செய்யாத தலைவர்களை ஏற்றுக்கொண்ட இயக்கம். எங்களுக்கு வருவதெல்லாம் சோதனைகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரமும் தான் உண்மை எங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்துதான் நாங்கள் இந்த இயக்கத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அப்படித்தான் வல்லரசு அவர்கள் தன்னுடைய திருமணம் முடிக்கவில்லை என்றால் கூட அந்த அம்மா பிள்ளை குடும்பத்திற்கு பெருசாக சாதித்து விட்டு சென்று விடவில்லை. அதே போல எங்களை போன்றவர்கள், கதிரவனை போன்றவர்கள் எல்லாம் ஒரு மாபெரும் இயக்கம், ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் இன்று வலு இழந்து பொலிவிழந்து கேட்பாரற்று சுனாமியில் தாக்கப்பட்டது போல, இடி மின்னல் தாக்கப்பட்டது போல ஒரு இயற்கை பேரழிவை சந்தித்த போல அணைய பார்த்துக் கொண்டிருக்கிறது. அந்த பார்வர்ட் பிளாக் கட்சியை அணைய விடாமல் அந்த லட்சிய இயக்கத்தை பாதுகாக்கின்ற ஒரு மிகப்பெரிய முயற்சியை எங்களை போன்றவர்களெல்லாம், அண்ணனை போன்றவர்களெல்லாம் நாங்கள் அதை அணைய விடாமல் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதில் இளையரசு போன்ற ஒரு பங்கு மிகப்பெரிய பங்கு. ஆகவே தம்பி, அம்மாவுடைய இரங்கல் கூட்டத்தில் உங்களுக்கு சொல்வதெல்லாம் நமக்கு கிடைத்திருப்பது, நாம் நல்ல தாய்க்கு பிள்ளையாக இருந்திருக்க மாட்டோம், குடும்பத்திற்கு நல்ல குடும்பத் தலைவராக இருந்திருக்க மாட்டோம், உறவுகளுக்கு நல்ல உறவாக இருந்திருக்க மாட்டோம். தியாகம் பண்ண பிறந்தவர்கள் நாம். இந்த பிறவி நமக்கில்லை என்பதை புரிந்து கொண்டு எப்படி வல்லரசு கண்ட கனவை, தலைவர் மூக்கையா தேவர் கண்ட கனவை, அந்த லட்சியத்தை நாம் சுமந்திருக்கோமோ அந்த பயணத்தை தொடர்ந்து செல்வதற்கு இன்று இறைவனாக சென்றிருக்கின்ற அம்மா பிள்ளை அவர்கள் வாழ்கின்ற பொழுது நிம்மதியாக இருக்க மாட்டார்கள். காரணம் எங்களை போன்ற பிள்ளைகள். ஆகவே இறைவனிடமாவது அவர்கள் நிம்மதியாக இருக்கட்டும், அவர்கள் எங்களை ஆசீர்வாதிக்கட்டும், எங்களுக்கு மன உறுதி கொடுக்கட்டும். நாங்கள் கொண்ட லட்சியங்கள் பயணத்திற்கு எங்களை ஆசீர்வாதிக்க வேண்டுமாய் அன்புக்குரிய அம்மா பிள்ளை அவர்களுக்கு இறுதியாக என் வீர வணக்கத்தை செலுத்தி உங்கள் அத்தனை பேருக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்கு மனமார்ந்து பாராட்டுக்களை சொல்லி, அன்பு தம்பிமார்கள், நாங்கள் எல்லாம் ஒரு ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்காரர்களாக எப்போதும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் துணை நிற்போம், எப்போதும் நிற்பவர்கள் என்பதை தெரிந்து கொண்டு கலங்காமல் கடமையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.